கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் 5:24. என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறவன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? அவருடைய வசனத்தை கேட்டு அவரை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, அவருடைய வசனத்தை கேட்டு அவர் அனுப்பினவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு என்ன உண்டா? நித்திய ஜீவன் உண்டு, இட்டர்னல் லைஃப். ஏனென்றால் அவர் நித்திய ராஜா, நித்திய ராஜ்யம், நித்திய ஜீவன், எல்லாமே நித்திய நித்திய நித்தியம். இந்த உலகம் அனித்தியமானது. மாயை மாயை எல்லாம் மாயை என்று சாலமோன் ஞானி சொல்கிறான். உண்மைதான். இந்த உலகம் நிரந்தரமானதல்ல. இந்த உலகம் அழிந்து போகக்கூடியது. இந்த உலகம் அழிவுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது உலகத்தை ஜலத்தினால் அழித்தார். இரண்டாவது உலகத்தை அக்கினினால் அழிக்க போறார். ஆகதான் ஆங்காங்கே தீப்பற்றி எரிகிறதெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த உலகத்தை விட நமக்கு ஒரு நித்திய ராஜ்யம் உண்டு. அந்த பரலோக ராஜ்யம், கைவேலை இல்லாத நித்திய வீடு. ஆகதான் சொல்றாரு, இந்த நித்திய வீட்டுக்கு யாருக்கு பங்கு உண்டுன்னு சொன்னா, ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு அவரை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ரெண்டாவது சொல்ற, அவனுக்கு என்ன இல்லையா? அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி, அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை, அதை விட்டு நீங்கி என்ன செய்யறாரா? ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்றார். ஆகவே இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னும் யாராகலும் அவனுடைய வாசனத்திற்கு கீழ்ப்படியாம அவர் அனுப்பினவரை விசுவாசிக்காம அவிசுவாசத்தோடு கூட இருப்போமானால் இன்றைக்கு ஒரு வாய்ப்பை ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார். ஆகவே இனி காலம் செல்லாது. ஆகவே ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு அவர் அனுப்பின பிதாவாகிய தேவனை என்ன பண்ணுங்க? விசுவாசிங்க. நிச்சயமாய் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வீங்க. ஆகவே காலம் தாழ்த்த வேண்டாம். இன்றைய ரட்சின் நாள், இன்றைய அனுகிரக நாள் சொல்றார். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவங்க கீழ்ப்படிய ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையின் பிரகாரம் நடக்க நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள கொடுத்த லேசான வழிக்கு நன்றி. இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.